கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கு ஒரு வேத பகுதியை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஆதியாகமம் இருபத்தி எட்டு பதினைந்து. நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்திற்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுகிறதில்லை என்றார். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இது ஆபிரகாமுக்கு ஆண்டவர் கொடுத்த வார்த்தை. உன்னோடு கூட நான் இருந்து நீ எங்கே போனாலும் நீ எங்கே போனாலும் நீ போகிற இடங்களில் எல்லாம் உன்னை காத்து உன்னை இந்த தேசத்திற்கு திரும்பி வர பண்ணுவேன்னு சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுக்குறார். அவனும் கானானுக்கு கடந்து போகிறான். இதில் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், வேதத்தில் அநேக வாக்கு தத்தங்கள் கொடுத்துருக்கு. அதெல்லாம் சத்தியம், உண்மை அப்படின்னு நம்ம பார்க்குறோம். முற்காலத்தில் நிறைய சீரியர்களோட இராணுவங்களோட இந்த மாதிரி த சண்டைகள்லாம் வரும்போதெல்லாம் கர்த்தர் நிறைய உதவி செஞ்சுருக்கிறார். என்ன சொன்னாலும் இந்த தேசத்திற்கு ஒன்று திரும்பி வர பண்ணுவேன் அப்படின்னா எல்லா பிரச்சனைகள், போராட்டங்கள், சண்டைகள் எல்லாத்துலேருந்தும் விடுவித்து திரும்பி ஒன்றை கூட்டிகிட்டு வந்து இந்த தேசத்தில் சேர்ப்பேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்துருக்கிறார். உதாரணத்துக்கு ஒன்று பார்க்கலாம். நம்ம சீரியாவோட தண்டுகள் வந்து நம்ம சமாரியாவில் முற்றுகை போட்டதுனால ரொம்ப பஞ்சமாயிடுச்சுன்னு சொல்லி நம்ம ரெண்டு ராஜாக்களில் வாசிக்கிறோம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதில் ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசித்து காண்பிக்கிறேன். ரெண்டு ராஜாக்கள் ஏழாவது அதிகாரம் ஆறு ஏழு ரெண்டு வசனங்கள். ஆண்டவர் சீரியரின் இராணுவத்திற்கு ரதங்களின் இரைச்சலையும் குதிரைகளின் இரைச்சலையும் மகா இராணுவத்தின் இரைச்சலையும் கேட்க பண்ணினதினால் அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, இதோ நம்மிடத்தில் போருக்கு வருகிற இஸ்ரவேலின் ராஜா ஏத்தியர், எகிப்தியர் இந்த மற்ற ராஜாக்கள் எல்லாரையும் நமக்கு விரோதமாக கூலி பொருத்தினான் என்று சொல்லி இருட்டோடு எழுந்து ஓடி போய் தங்கள் கூடாரங்களையும் தங்கள் குதிரைகள் கழுதைகள் எல்லாத்தையும் அப்படி பாளையத்தோடு விட்டுட்டு பிராணன் தப்பும்படி ஓடி போனார்கள். இந்த வசனத்தை பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, ஆண்டவர் இந்த பஞ்ச காலம் வரும்போது ஒரு மிராக்கிள் பண்ணணுன்றதுக்காக நாலு குஷ்டரோகிகளை கூப்பிட்டு கர்த்தர் வந்து அந்த இடத்த அவங்களுக்கு அனுப்பி வைக்கிறாரு. ஆனால் ஆண்டவர் அந்த நாலு குஷ்டரோகிகளும் அந்த சீரியரோட பாளையத்துக்கு போகும்போது, ஏன்னா நாட்டில் வறட்சி, பஞ்சம், சாப்பிட்றதுக்கு வழி இல்லை. அந்த ராஜா கிட்ட போய் ரெண்டு லேடிஸ் சொல்கிறாங்க, நேற்று என்னோடய பையனை ஆக்கி சாப்பிட்டோம், இன்றைக்கி இவ பையனை கேட்டால் கொடுக்க மாட்டேன்றான்னு சொல்கிற அளவுக்கு பஞ்சம், தான் பெற்ற குழந்தைங்களே சாப்பிட்ற அளவுக்கு. அப்போ அந்த ராஜா என்ன பண்ணுறதுன்னு தெரியாத போது இந்த தீர்க்கதரிசி கிட்ட போய், எலிசா கிட்ட போய் சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, ஒரு அற்புதம் நடக்க போகிறது நாளைக்கு இந்த நேரத்துலன்னு சொல்கிறார். அதுக்கு ஆண்டவர் ஆயத்தப்படுத்துகிறார். பாருங்க, சீரியாவோட இராணுவத்தில் ரதங்களின் இறைச்சலையும் குதிரைகளின் இறைச்சலையும் கேட்க போனார். ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து முற்றுகை போட்டாங்க. வழி இல்லை, சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே இல்லை. இதிலிருந்து விடுவிக்கணும்னா கர்த்தர் ஏதாவது பண்ணாதான் உண்டு. அப்போ கர்த்தர் என்ன செய்கிறாராம், மகா இராணுவத்தின் இரைச்சலை கேட்க பண்ணி எல்லாரையும் துரத்தி விட்டார். இவங்க சண்டை போட்டு துரத்தலை, இவங்க எந்த கஷ்டப்பட்டு இராணுவத்தில் போய் போராடி எதுவுமே செய்யலை. கர்த்தர் என்ன செஞ்சாராம், இரைச்சலை உண்டு பண்ணி அவங்க எல்லாரையும் ஓட செஞ்சிட்டாராம். துண்டை காணும் துணியை காணும்னு மொத்த பேரும் ஓடிட்டாங்க. இதில் ஒரு பெரிய பியூட்டி என்னென்னா, வச்சிருந்த எல்லா சொத்து சுதந்திரம் நகை பணம் எல்லாத்தையும் அங்கேயே போட்டுட்டு உயிர் மட்டும் பிழைச்சா போதும்னு ஓடிட்டாங்க. ஆனால் யாருமே துரத்தின்னு வரலை. ஆண்டவர் அந்த இரைச்சலை உண்டு பண்ணி எல்லாரையும் துரத்திட்டு அந்த தேசத்திற்கு சேமத்தை கொடுத்தார். பஞ்சமாக இருந்தது, அவ்வளோ சூப்பராக எல்லாற்றையும் கொள்ளையடித்து கொண்டு ஜனங்களுக்கு கொடுத்து அந்த பஞ்சத்தை போக்கினார். என்ன சொல்ல வரேன் இதில் இருந்துன்னா, நான் உனக்கு சொன்னதை செய்யும்படும் உன்னை காப்பாற்றுவேன், உன்னை கரை செய்வேன், உன்னை கொண்டு வந்து விடுவேன்னு சொன்னவர் செஞ்சிட்டார். இப்படி வேதத்தில் அநேக வார்த்தைகள் நம்ம பார்க்கலாம். ஆண்டவர் தான் கிரியை செய்தார்ன்றதுக்கு நூற்றுக்கு நூறு ஆதாரங்கள் வேதத்தில் நிறைய இருக்குது. இப்போ இந்த இராணுவத்தில் இந்த நாலு பேர் இந்த குஷ்டரோகிகள் போகலைன்னாலோ, இல்லை இந்த இராணுவத்தில் கர்த்தர் இந்த ரதங்களின் இரைச்சலை கொடுக்கலைன்னாலோ அந்த தேசத்தில் பட்டினி பஞ்சம் போயிருக்க முடியாது. ஸோ கர்த்தரே செய்கிறார், மனுஷன் முயற்சி இல்லை. இதில் மனுஷன் முயற்சி எதுவுமே கிடையாது. ஆண்டவரே அனுப்பி விட்டார், ஆண்டவரே இரைச்சலை உண்டாக்கினார், ஆண்டவரே எல்லாரையும் துரத்தினார். அந்த தேசத்துக்கு சேமத்தை கொடுத்து அந்த பட்டினியும் பஞ்சமுமா இருக்கிற இடத்துல, ஒன்றுமே இல்லைன்ற இடத்துல எல்லாருக்கும் ஆகாரம் கிடைக்க பண்ணினார். இதற்கு நூற்றுக்கு நூறு காரணம் கர்த்தர் மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. ஆண்டவர் மட்டும்தான் அப்படின்றது அசைக்க முடியாத ஒரு உண்மை. இன்னொரு வசனத்தை பார்க்கலாம், ஆச்சரியமா இருக்கும் இந்த வசனம். யோசுவா இருபத்தி நாலு பன்னெண்டு. எமோரியரின் ரெண்டு ராஜாக்களையும் உங்கள் பட்டயத்தாலும் உங்கள் வில்லாலும் நீங்கள் துரத்தவில்லை. நான் உங்களுக்கு முன்பாக குளவிகளை அனுப்பினேன், அவைகள் அவர்கள் அவர்களை உங்களுக்கு முன் நின்று துரத்தி விட்டது. என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்க. நம்ம ஒன்றுமே பண்ணலையா, நீங்கள் ஒன்றும் செய்யவும் இல்லைன்றது சொல்கிறார் அவர். நான் தான் செஞ்சேன், குளவிகளை அனுப்பி விட்டு எல்லாரையும் துரத்திட்டேன்றாரு. இப்படி ஒவ்வொரு சந்தர்ப்பங்கள்லையும் வேதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்காக ஆண்டவர் நமக்காக யுத்தம் பண்ணுகிறார் அப்படின்றது உண்மை, நூற்றுக்கு நூறு உண்மை. அதே மாதிரி யோசுவா ஒன் இருபத்தி நாலாவது அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்களை வாசிச்சிங்கன்னா, சீப்போரின் குமாரனாகிய பாலாக் என்ற மோவாபியர் ராஜா வந்து பாலாக் எழும்பி என்ன சொன்னானா, இஸ்ரவேலோட நீ போயிட்டு சண்டை போடும்போது நீங்கள் சபிக்கணும்னு சொல்லி பேயோரின் குமாரனாகிய பிலேயாமை அழைக்கிறார். இந்த பாலாக் ராஜா இஸ்ரவேலை ஜெயிக்க முடியாதுன்றதுனால பிலேயாமை கூப்பிட்டு நீ உங்களெல்லாம் சபி அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். ஆனால் பாருங்க, ஆண்டவர் வந்து சொல்கிறாரு, பிலேயாமை அழைத்து அனுப்பினான், பிலேயாமுக்கு செவி கொடுக்க எனக்கு சித்தமில்லாததினாலே.
பிலேயாமுக்கு வந்து என்ன சொல்கிறான், அவன் சபிக்க சொன்னான்னு எனக்கு இஷ்டம் கிடையாது. அதனால நான் என்ன செஞ்சேன், உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்தான். ஏன்னா பிலேயாம் சொல்கிறது கேட்க எனக்கு இஷ்டம் இல்லை. அதனால இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தரோட சித்தம், கர்த்தருடைய பிரியம்ன்றதுக்கு ஏற்ற மாதிரி இவ்விதமாய் உங்களை அவனோட கைக்கு நான் தப்பு வைத்தேன். அப்போது ஆசீர்வதிக்கிறதுக்காக கூப்பிடல, சபிக்க கூப்பிட்டான். ஆனால் அவன் வாயில ஆசீர்வாத வார்த்தையை கர்த்தர் வைத்தார். ஏன்னா பிலேயாமோட பேச்சை கேட்க எனக்கு இஷ்டம் இல்லைன்னு ஒருத்தர் சொல்கிறார், ஒரு தெய்வம். ரொம்ப ஆச்சரியமான விஷயம் பாருங்க. ஒன்று சாமுவேல் பதினஞ்சு இருபத்தி ஒன்பது சொல்லுகிறது, இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் பொய் சொல்லுகிறதும் இல்லை, தாம் சொன்னதை பற்றி மனஸ்தாபப்படுகிறதும் இல்லை, மனம் மாற அவர் ஒரு மனுஷன் அல்ல. இன்னைக்கு நிறைய பேர் வாக்கு கொடுக்குறோம், அதை செஞ்சிருவேன் இதை செஞ்சிருவேன் அப்படின்னு நம்பி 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 மோசம் போன நாட்கள் எத்தனையோ. என்னோடய வாழ்க்கையில் நான் ரொம்ப ஏமாற்றப்பட்டு இருக்கிறேன், ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். உங்க எல்லாருக்குமே தெரியும், என்னோடய யூடியூப்பில் என்னோடய சாட்சிகளை பார்த்துருப்பீங்க. ரொம்ப கஷ்டமான நாட்கள் உண்டு. அப்போ ஆண்டவர் அடிக்கடி சொல்வார், நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புகிறதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுதலாக இருக்கிறது நலம்னு அடிக்கடி அந்த வார்த்தையை எனக்கு ஞாபகப்படுத்துவார். உடனே நான் ஆண்டவர் சமூகத்துக்கு போய் ஆண்டவரையே தான் சார்ந்து வாழ்ந்து இன்னைக்கு கர்த்தர் அப் அபரிமிதமாக எங்களை ஆசீர்வதிச்சிருக்கிறார். இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் பொய் சொல்லுகிறதும் இல்லை, தாம் சொன்னதை பற்றி மனஸ்தாபப்படுகிறதும் இல்லை. ஐயோ இவங்களை ஆசீர்வதிக்கணும்னு சொல்லிட்டோமே, இவங்க சரியில்லையே, அப்போ தப்பாக சொல்லிட்டோமோ அப்படின்னு ரிவர்ஸ் எடுக்கிறவர் கிடையாது. கொடுத்ததை வாக்கு திருப்பி வாங்க மாட்டார். ஆசீர்வதிப்பேன்னு ஆசீர்வதிக்கிறவர் தான், அவ்வளோதான். அதுக்கு மேலே ஃபுல் ஸ்டாப், வேறு எதுவுமே கிடையாது அவர்கிட்ட. அதனால ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறதற்காகவே இருக்கிறார் அப்படின்றது நூற்றுக்கு நூறு உண்மையாயிருது. அதனால தான் அந்த முதல் வசனத்தை நான் உங்களுக்கு வாசித்தேன்னு திரும்ப வாசிக்கிறேன். இருபத்தி எட்டு பதினைந்து, உன்னோடு கூட இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து. இது ஆபிரகாமுக்குரியது மாத்திரமல்ல, நமக்கும் உரியது. நாம் எங்கே போனாலும், வேலை விஷயமா இருக்கலாம், தொழில் தொழிலாக இருக்கலாம், ஊழியமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் போகிற இடத்துலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்திற்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுகிறதில்லை அப்படின்னு படைத்த தெய்வம் சொல்லியிருக்கிறார். அதே போல் எல்லா சூழ்நிலைகளிலும் அவர் தான் நம்மை ரட்சிக்கிறார், காப்பாற்றுகிறார். மோசேக்கு அந்த பார்வோன் இடத்துல போய் நிற்கும்போது கூட ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு அற்புதங்களை செய்து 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 தான் ஒரு ஒரு முறையும் நம்மளை விடுவிக்கணும் விடுவிக்கணும் விடுவிக்கணும்னு சொன்னார். கடைசி முறையாக அவன் கேட்க இல்லைன்னு சொன்ன உடனே கடைசியாக அற்புதம் செய்து ஜனங்களை விடுவித்து வெளியில் கூட்டிகிட்டு வந்தார். இப்படி அற்புதங்களை செய்கிறவர் அவர் மாத்திரமே. நம்மளோட கோஆப்ரேஷன் அப்படின்னு அவர் எதிர்பார்க்கிறது ஒன்றே ஒன்று, நான் நம்புகிறது அவராலே வரும், நான் கர்த்தரை நம்புகிறேன், கர்த்தரை நம்புகிறேனும் செழிப்பான் அப்படின்னு சொல்லி கர்த்தரோட ஆசீர்வாதத்தையும் கர்த்தருடைய மகிமையையும் அவர் சிலுவைக்கு போய் நமக்காக உயிரை கொடுத்து இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். அதனால் அவரை நம்பும் போது அற்புதம் நடக்கும் என்று நீங்கள் விசுவாசித்தால் மாத்திரமே போதும். வேறு எதையுமே அவர் எதிர்பார்க்கல, அவரே செய்து முடித்திருக்கிறார். எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற கர்த்தராலே நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன் என்று நீங்கள் உணர்ந்து ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிக்கும் போது அற்புதங்களை பெற்றுக்கொள்வது நிச்சயம். அதனால் இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரே ஒரு காரியம், எந்த சூழ்நிலையானாலும் பயப்படாதிருங்கள், ஆண்டவரை நோக்கி பாருங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள் என்று எழுதியிருக்கிறது. ஆண்டவரை நோக்கி பாருங்கள், உங்களுடைய ஆசீர்வாதம் வாசலிலே நிற்கிறது. கர்த்தருடைய ஆசீர்வாதம் நிறைவாய் உங்களிடத்தில் வரும்படியாக இந்த நாளை நான் ஆசீர்வதிக்கிறேன். கேட்கிற கேட்க போகிற உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். ஆமென்.